அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழுதால் ஐம்பதாயிரம் மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்றார்கள். அதே போல என்னுடைய இந்த மஸ்ஜிதில், அதாவது மஸ்ஜிது நபவியில் ஒருவன் ஜமாத்தோடு தொழுதாலும் ஐம்பதாயிரம் மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்றார்கள். அதேபோல ஹரம் ஷரீஃபிலே, மக்கா முகர்ரமாவில் அமைந்துள்ள மஸ்ஜிதுல் ஹரமில் ஒருவன் இமாம் ஜமாத்தோடு தொழுதால் ஒரு லட்சம் மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் இப்னு மாஜா தபரானியில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மஸ்ஜிதின் சிறப்பை இன்னொரு ஹதீஸின் வாயிலாக சொல்லுவார்கள். யார் என்னுடைய இந்த மஸ்ஜிதில், அதாவது மஸ்ஜிது நபவியில் நாற்பது நேர தொழுகை ஜமாத் தவறவிடாமல் இமாம் ஜமாத்தோடு தொழுதால், அதாவது நாற்பது நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதால் அவர் நரக விடுதலை பெற்றுவிட்டார், வேதனையை விட்டும் அவர் வெற்றி பெற்றார், நயவஞ்சகத்தன்மையிலிருந்து நீங்கிவிட்டார் என்று எழுதப்படும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் அஹமது மற்றும் தபரானியில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே மஸ்ஜிதுன் நபவிக்கு இருக்கும் பல்வேறு சிறப்புகளில் இது முக்கியமான சிறப்பு. எனவே மஸ்ஜித் நபவி செல்லும் பாக்கியத்தையும் அங்கு தொழும் பாக்கியத்தையும் பெருமானாரை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.